N P S Tamil சேனலுக்கு ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகளை காண்போம். புதிதாக தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு பேருக்கு கொரோனா இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. குவைத் சுகாதார அமைச்சகம் சார்பாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை மொத்தம் பாதித்தவர்களின் எண்ணிக்கை ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி நாற்பத்தி ஆறாக உயர்ந்துள்ளது. இன்று ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். இதனால் குவைத்தில் கொரோனாவால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டாக அதிகரித்துள்ளது. மேலும் இன்றைய நாளில் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது பேர் குணமடைந்துள்ளதாகவும் இதுவரையில் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூணு பேர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு முழுவதுமான குணமடைந்துள்ளனர். அவசர சிகிச்சை பிரிவில் இருநூத்தி பத்து பேர் உள்ளதாகவும் தற்போது வரை சிகிச்சையில் பதிமூவாயிரத்தி ஐநூத்தி பதினோரு பேர் உள்ளனர். மேலும் குவைத்தில் தற்போது வரை இருபத்தி நாலு லட்சத்தி பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பேருக்கு கொரோனா வைரஸ் பரிசோதனை செய்யப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்தி தொடர்பாளர் டாக்டர் அப்துல்லா அல் சானட் கூறுகையில், அதிக வெப்பநிலை உள்ளவர்கள் இருந்தால் அவர்களின் ஆரோக்கியத்தையும் அனைவரின் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கும் பொருட்டு அவர்களின் தனிமைப்படுத்த கண்காணிக்க வணிக வளாகங்களில் உள்ள வெப்ப ஹெல்மெட் குழு வெப்பநிலை கணக்கெடுக்கும் பணியில் ஈடுபடுவதாக சுகாதார அமைச்சகம் அறிவித்தது. குவைத்து நாட்டிற்கு வெளிநாட்டினர் நுழைவதற்கான தடை நடைமுறையில் உள்ளது. குடிமக்களுக்கு அவர்களது முதல் தர உறவினர்களுக்கு மட்டுமே வெளிநாட்டிலிருந்து குவைத் செல்ல அனுமதி உண்டு என்று சிவில் ஏவியேஷன் இயக்குநரகம் தெரிவித்துள்ளது. இன்றைய தினார் நிலவரத்தை பார்க்கலாம். இன்றைய ஒரு தினார் இந்திய மதிப்பு இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் பதிமூணு காசுகள். இலங்கையோட மதிப்பு அறுநூத்தி ஐம்பத்தி மூன்று ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகள். இன்றைய தங்கத்தையோட மதிப்பு ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் பதினேழு தினார் அறுபத்தி ஏழு ஃபில்ஸ். இன்று தங்கத்தோட நிலவரம். நண்பர்களை, இது போல பல செய்திகள் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்பிஎஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இது நேர்மையின் பயணம். என்ற முக்கிய தகவல் மற்றும் செய்திகளுக்காக உலகத்தில் உள்ள வெளிநாடுகளில் வாழுகின்ற அத்தனை தமிழர்களுக்காகவும்.